ஏவுகணை தொழில்நுட்பத்தில் இந்தியா ஒரு முன்னோடி நாடு. கண்டம் விட்டு கண்டம் பாயிற இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ஸில் ஆரம்பித்து பல விதமான ஆயுதங்களை வடிவமைச்சு தயாரிக்கிற திறமை நம்ம நாட்டுக்கு இருக்குது. மிசைல் டெக்னாலஜியில் அதிக திறமை உள்ள நாடாக இருக்கிற நாம இப்போது சமீப காலமாக ஸ்மால் ஆர்ம்ஸை வடிவமைச்சு தயாரிக்கிறதுலையும் எக்ஸ்பர்ட்ஸாக மாறிட்டுருக்கோம். இதை உறுதிப்படுத்துகிற விதமாக சமீபத்தில் இந்திய தனியார் நிறுவனமான லோகேஷ் மிஷின்ஸ் லிமிடெட் இந்தியன் ஆர்மிக்கு nine cross nine M M submachine கன்ஸை supply பண்ணுற டெண்டரை வின் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன பெரிய விஷயம்னா, இந்தியன் ஆர்மிக்கு nine cross nine M M machine பிஸ்டல்ஸை supply பண்ணுற இந்த டெண்டரில் கலந்துக்கிட்ட இஸ்ரேல் வெப்பன் இண்டஸ்ட்ரீஸோட ஊசி, ஹெக்லர் அண்ட் கோஷோட எம்பி ஃபைவ் கன்ஸை தோக்கடிச்சு இந்த டெண்டரை ஜெயிச்சிருக்கு மேட் இன் இந்தியா மிஷின் பிஸ்டலான ASMI. இந்த வீடியோவில் உள்நாட்டிலேயே வடிவமைச்சு தயாரிக்கப்பட்ட ASMI மிஷின் பிஸ்டலை பற்றி பார்க்கலாம். ASMI மிஷின் பிஸ்டல்ஸை டிஆர்டிஓவோட ஆர்மமெண்ட்ஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டின் உதவியோட Indian Army தான் டிசைன் அண்ட் டெவலப் பண்ணியிருக்காங்க. ஹைதராபாத்தை சேர்ந்த லோகேஷ் மிஷின்ஸ் லிமிடெட் இந்த மிஷின் பிஸ்டலை தயாரிக்கிறாங்க. சமீபத்தில் நடந்த டெண்டரில் nine cross nine M M submachine gun கான்ட்ராக்டை ஜெயிச்ச லோகேஷ் மிஷின்ஸ் லிமிடெட் இந்தியன் ஆர்மியோட நார்தன் கமாண்டுக்கு ஐநூற்றி ஐம்பது ASMI மிஷின் பிஸ்டல்ஸை டெலிவர் பண்ண போகிறாங்க. நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ASMI ஒரு Machine Pistol. பிஸ்டல் அம்யூனேஷனை ஆட்டோமேட்டிக் மோட்லையும் பர்ஸ்ட் மோட்லையும் ஃபயர் பண்ணுற ஒரு வகையான கன் தான் Machine Pistol. இப்போ இருக்கிற modern machine pistols semi automatic மோட்லையும் செயல்படுது. பிஸ்டல்ஸ், ரிவால்வர்ஸ் மாதிரியான சைட் ஆர்ம்ஸில் பயன்படுத்தப்படுற தோட்டாக்களை தான் பிஸ்டல் அம்யூனிஷன்னு சொல்கிறோம். ஆரம்ப காலத்தில் சப்மிஷன் கன்ஸுக்கும் மிஷின் பிஸ்டல்ஸுக்கும் வெயிட், சைஸ், ரேட் ஆஃப் ஃபயர்னு பல விஷயங்களில் நிறைய வித்தியாசங்கள் இருந்துச்சு. ஆனால் காலப்போக்கில் ஏற்பட்ட டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸின் காரணமாக இப்போது சப்மிஷன் கன்ஸுக்கும் மிஷின் பிஸ்டல்ஸுக்கும் உள்ள வித்தியாசங்கள் குறைஞ்சிருச்சு. இப்போது இந்த ரெண்டு வகையான கன்ஸுக்கும் நடுவில் ரொம்பவே கம்மியான வித்தியாசங்கள் தான் இருக்குது. அதனால இப்போ மிஷின் பிஸ்டல்ஸ் சப்மிஷன் கன் ஃபேமிலியோட ஒரு சப்செட்டாக தான் பார்க்கப்படுது. ASMI ஸ்ட்ரைட் ப்ளோ பேக் ஆப்ரேஷனில் செயல்படுற ஒரு Machine Pistol. இதில் சைட் ஃபோல்டிங் ஸ்டாக் இருக்குது. ஸ்டாக் ஃபோல்ட் ஆகி இருக்கிறப்போ இதோடைய length three eighty two millimetres, stock extend ஆகி இருக்கிறப்போ இதோடைய length six hundred and twelve millimetres. இதோட அப்பர் ரிசீவரில் பல விதமான ஃபயர் ஆர்ம் ஆக்சசரிஸை பொருத்திக்கக்கூடிய ஃபுல் லென்த் பிகாடைனி ரயில் இருக்குது. இது போக இந்த வெப்பனுடைய ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் மாடுலர் லாக் ஸ்லாட்ஸ் இருக்குது. இது போக அஸ்மியில் ரிஃப்ளெக்ட் சைட்ஸும் இருக்குது. ASMI மிஷின் பிஸ்டலால் ஒரு நிமிஷத்தில் அறநூறு ரவுண்ட்ஸை ஃபயர் பண்ண முடியும். இதோட எஃபெக்டிவ் ஃபயரிங் ரேஞ்ச் நூறு மீட்டர். இதில் முப்பத்தி மூணு ரவுண்ட்ஸ் கெப்பாசிட்டி உள்ள மேகசினை பொருத்திக்கலாம். ASMI அப்படின்னு இந்த கன்ஸுக்கு பேர் வச்சதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. ASMI அப்படிங்கிறது அஸ்மிதா அப்படிங்கிற வார்த்தையோட சுருக்கம். அஸ்மிதா அப்படிங்கிற வார்த்தைக்கு பெருமை, சுயமரியாதை, கடின உழைப்புங்கிற அர்த்தங்கள் இருக்குது. இவ்வளவு அர்த்தங்கள் நிறைஞ்ச இந்த வார்த்தையை தான் இந்த கன்னுக்கு பெயராக வச்சுருக்காங்க. ASMI மிஷின் பிஸ்டலை பற்றின ஒரு பெருமைக்குரிய விஷயம் என்னென்னா, இந்த ASMI மிஷின் பிஸ்டலோட இனிஷியல் டிசைனை வெறும் நாலு மாதத்தில் கம்ப்ளீட் பண்ணாங்க. இந்த ASMI மிஷின் பிஸ்டல்ஸை டிசைன் பண்ணினது கர்னல் பிரசாத் பன்சோத். இவருக்கு இந்தியாவின் கர்னல் கலாஷ்னிகோவ் அப்படிங்கிற நிக்நேம் இருக்குது. சோவியத் யூனியனை சேர்ந்த army officer colonel Mikhail Kalashnikov. இவர் தான் உலக புகழ்பெற்ற ஏகே ஃபார்ட்டி செவனுடைய இன்வென்டர். எப்படி சோவியத் யூனியனுக்காக கர்னல் மிக்கேல் கலாஷ்னிகோவ் பல ஸ்மால் ஆர்ம்ஸை டெவலப் பண்ணினாரோ, அது மாதிரி இந்தியாவுக்காக கர்னல் பிரசாத் பன்சோத் பல ஸ்மால் ஆர்ம்ஸை டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதனால தான் இவரை இந்தியாவின் கர்னல் கலாஷ்னிகோவ் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதோடைய ஹை ரேட் ஆஃப் ஃபயர்னாலையும் அதோடைய காம்பேக்ட் சைஸ்னாலையும் is of கண்ட்ரோல்னாலையும் ASMI machine pistols close quarter பேட்டில்ஸில் அதிக அளவில் பயன்படுத்தப்படும். உள்நாட்டிலே வடிவமைச்சு தயாரிக்கப்படுறதுனால ASMI மிஷின் பிஸ்டல்ஸுடைய விலை ரொம்பவே கம்மி. ஒரு ASMI மிஷின் பிஸ்டலோடைய விலை கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும்னு சொல்லப்படுது. நாம் வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செஞ்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற மற்ற சப்மிஷின் கன்ஸோட விலையை கம்பேர் பண்ணும்போது அஸ்மியோட விலை ரொம்பவே கம்மி. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா எம்பி ஃபைவ் அஸ்மியை விட மூணு மடங்கு விலை அதிகம். இந்திய பாதுகாப்பு படைகள் இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற one A carbine, M P nine, M P five, U C submachine guns எல்லாம் இந்த Made in India ASMI கூடிய சீக்கிரமே ரீப்ளேஸ் பண்ணிடும்னு எதிர்பார்க்கலாம். Indian Army ஓட நார்தன் கமாண்ட் ஆர்டர் பண்ணியிருக்கிற ஐநூற்றி ஐம்பது ASMI மிஷின் பிஸ்டல்ஸ் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே டெலிவரி செய்யப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. ASMI மிஷின் பிஸ்டல்ஸுடைய ஃபர்ஸ்ட் பேட்சை Indian Army ஓட எலிட் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் யூனிட்டான பாரா எஸ்எஃப் பயன்படுத்துவாங்கன்னு சொல்லப்படுது. Indian Army யை தொடர்ந்து சென்ட்ரல் ஆர்ம்ட் போலீஸ் ஃபோர்ஸ் யூனிட்ஸும் ASMI மிஷின் பிஸ்டலில் இன்ட்ரெஸ்ட் காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நேஷனல் செக்யூரிட்டி கார்ட்ஸ் ட்ரையல்ஸுக்காக பத்து ASMI மிஷின் பிஸ்டல்ஸாக வாங்கியிருக்காங்க. அசாம் ரைஃபிள்ஸும் ட்ரையல்ஸுக்காக பத்து ASMI மிஷின் பிஸ்டல்ஸாக வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி பிஎஸ்எஃப் ட்ரையல்ஸுக்காக நாலு ASMI மிஷின் பிஸ்டல்ஸாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. Indian Army பயன்படுத்துகிற பலவிதமான அசால்ட் ரைஃபிள்ஸை பற்றி தெரிஞ்சுக்க என் கார்டில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.